தாழனூர் ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயத்தில் திருவிழா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த தாழனூர் கிராமத்தில் ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயத்தில் திருவிழா நடைபெற்றது. திருவிழாவில் அம்மனுக்கு பொங்கல் இடுதல், தாரை தப்பட்டை, மேளங்கள், வான வேடிக்கை, கரகாட்டம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் சிறப்பு நிகழ்ச்சியாக பள்ளி மைதானத்தில் சிறப்பு வழிபாடு மற்றும் பறந்து வந்து அம்மனுக்கு மாலை போடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாட்டாண்மைதாரர்கள் மற்றும் விழா குழுவினர்கள் திருவிழாவிற்கு தலைமை தாங்கினார். இத்திருவிழாவில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். நாட்டாமைதாரர்கள் குமரேசன், சேகர், ஜி. சேகர், சகாதேவன், ராமன், ராம், சுந்தரேசன், சாரதி, செல்வம், சம்பத், தண்டபாணி, யுவராஜ், பாண்டியன் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர், தாழனூர் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.